வெற்றி யாருக்கு கிடைக்குது அப்படின்னு சொன்னா, தன்னுடைய உழைப்பை அதிகப்படுத்தி கடமையை செய்வோம், பலனை எதிர்பார்க்க வேண்டாம் என்று உழைக்கிறான் பாரு, அவனுக்கு கிடைக்குது. பக்குவப்பட்ட பிறகு கிடைக்குது, ஈஸியா கிடைக்குது. விராட் கோலி எவ்வளவு ஆக்ரோஷமா இருப்பாரு, பாத்திருக்கே பாக்கலையா? விராட் கோலினாலே ஆக்ரோஷம், தன்னையே மறந்துடுவாப்ல. தான் வந்து தோனிட்ட ஒரு முக்கியமான ஒரு சிஷ்யன்கிறத மறந்தே சிஎஸ்கே தோத்த உடனே அப்படி குதிச்ச மனுஷன். அவர் நாடி நரம்பெல்லாம் ஆக்ரோஷம் இருக்கும், அதையும் ரசிக்க ஆரம்பிச்சிட்டோம், அவருக்கு பொருத்தமாயிட்டோம் நம்ம. உண்மைதான், அதை நம்ம எல்லாரும் ரசிப்போம். அந்த ஆக்ரோஷம் தான் அவருக்கே அழகு உண்மையிலேயே. ஆனா அப்பேற்பட்ட மனுஷனே இந்த வேர்ல்டு கப் வாங்கினவன கொடுத்த பேட்டியை பாரு போய். வேர்ல்டு கப் ஜெயிச்சதுல சிம்பிளா இப்படி கையை கூட்டினார், அவ்வளவுதான். அவ்வளவு எமோஷன்ஸ் மட்டும்தான், எந்த ஆக்ரோஷமும் இல்ல. காரணம் என்ன தெரியுமா? அவருடைய பேட்டியில சொல்றாரு, என்னுடைய போட்டி, பொறாமை, என்னுடைய கர்வம், நான் பெரிய ஆளுங்கிற அந்த எண்ணம் எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு நான் இந்த விளையாட்டை விளையாடும் போதுதான் இந்த வேர்ல்டு கப் என்னை தேடி வந்துச்சுன்னாரு. இதே போலதான் போட்டி தேர்வு, உன் கடமையை செய். ஒரு நாள் நீ ரொம்ப ஃபோர்ஸா படிப்ப, கடைசி பார்த்தா உனக்கு கிடைச்சிருக்காது. ஒரு நாள் அதை விட்டுட்டு போலாம்னு நினைப்ப, அன்னைக்கு கொஸ்டின் ஈஸியா இருக்கும், உன்னை கூப்பிட்டு கவுன்சிலிங்ல வேலையை தருவாங்க. அது வரைக்கும் உன் கன்சிஸ்டன்சியை விட்டுறாத.